கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையாலும் இரக்கமும் சமாதானமும் உங்கள் அனைவர் மேலும் உண்டாவதாக. நித்தியமும் அழிவில்லாததும் அதரிசனமான தேவனுடைய கரத்தில் உங்கள் வழிகளை ஒப்புக் கொடுத்து அவரை நினைத்து கொள்ளும் போது உங்கள் வழிகளும் பாதைகளும் செவ்வையாய் மாற்றப்படும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீதிமொழிகளின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் என்று வாசிக்கிறோம். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் எனக்கு கொடுத்த வார்த்தையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதற்கு ஆதாரமாக 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, யோதாம் தன் வழிகளை தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நேராக்கினதினால் பலப்பட்டான் என்று பார்க்கிறோம். என கண்பானவர்களே, யோதாம் தன் வழிகளை கர்த்தருக்கு நேராக திருப்பினபடியால் பலப்பட்டான் என்று வாசித்தோம். இந்த யோதாம் எருசலேம் தேசத்தை கிட்டத்தட்ட 16 வருஷம் அரசாண்டான். அவனுடைய 25ஆம் வயதில் எருசலேமில் ராஜாவாக மாறுகிறான். 16 வருஷம் அந்த பட்டணத்தை ஆட்சி செய்தான். 2 நாளாகமம் 27ஆம் அதிகாரம் 3ஆம் 4ஆம் வசனத்தை பார்க்கும்போது, ஆலயத்தின் உயர்ந்த வாசலை கட்டினான். ஓபேலின் மதிலின் மேல் அநேக கட்டிடங்களை கட்டினான். யூதாவின் மலையின் பட்டணங்களையும் காடுகளில் கோட்டைகளையும் கோபுரங்களையும் கட்டினான் என்று பார்க்கிறோம். இந்த யோதாம் மிகவும் பிரயாசப்பட்டு பல நன்மையான காரியத்தை தன்னுடைய 16 ஆண்டு அரசாட்சியில் செய்திருக்கிறான். ஆனாலும் இவ்வளவு கடின பிரயாசத்திலும் இவனுடைய வாழ்க்கை பலப்படாமல் போய்விட்டது. பிரயாசப்பட்டும் பலன் இல்லாமல் போய்விட்டது. என கண்பானவர்களே, உங்களுடைய வாழ்விலும் அநேக பிரயாசங்கள் பட்டும் எதிர்பார்த்த மேன்மைகள் பலன்கள் நமக்கு கிடைப்பதில்லை. அதே போலதான் இந்த யோதாம் கர்த்தருடைய ஆலயத்தின் உயர்ந்த வாசல்களை கட்டினான். கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தும் அவன் தன் வாழ்க்கையில் பலப்படாமல் இருந்தான். ஏன் அவன் பலப்படாமல் இருந்தான் என்றால், அவன் தன் வழிகளை கர்த்தருக்கு முன்பாக நேராக்கவில்லை.
என கண்பானவர்களே, 2 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை பார்ப்போமானால், சவுலின் குடும்பத்திற்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் நெடுநாளாய் யுத்தம் நடந்தது. சவுலின் குடும்பம் வர வர பலவீனப்பட்டது, தாவீதின் குடும்பம் வர வர பலப்பட்டது என்று பார்க்கிறோம். காரணம், சவுல் தன் வழிகளை தேவனுக்கு முன்பாக செம்மையானதாய் பார்த்து கொள்ளவில்லை. சவுல் தான் விரும்பினதை செய்தான், கர்த்தர் சொன்னதை செய்யவில்லை. தேவன் அனுமதிக்காத காரியத்தை செய்தான். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தான். ஆனால் அவன் தன் வழியை தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கவில்லை. அப்படியே தெரிந்து கொள்ளப்பட்ட அபிஷேகம் பண்ணப்பட்ட மனிதன் தான் தாவீது. அவன் வர வர பலப்பட்ட காரணம், தன் வழியை அவன் நேராக்கி இருந்தான். எனவே அவன் வர வர பலப்பட்டான். தாவீது தன்னுடைய அதிகாரத்தையும் தனக்குள் இருக்கிற ஞானத்தையும் நம்பவில்லை. தேவனை மாத்திரமே அவன் நம்பியிருந்தபடியால் தான் அவனுக்கு முன்பாக நின்ற கோலியாத்தை பார்த்து சொல்கிறான், சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தினால் வருகிறேன் என்று சொல்கிறான். தாவீது தன் வழியை தேவனுடைய கரத்தில் கொடுத்து தன் தேவனை நம்பியிருந்தபடியால் அவன் வர வர பலப்பட்டான். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வழிகள் தேவனுக்கு முன்பாக நேராக்கப்படட்டும். இஸ்ரவேலின் தேவனை நம்பும் போது நீங்கள் பலனடைவீர்கள். உங்கள் காரியங்கள் ஜெயமாய் மாறும். யோதாமின் எல்லா காரியமும் தேவனுடைய பார்வைக்கு செம்மையாய் இருந்தது. ஆனால் அவனுடைய வழி தேவனுக்கு முன்பாக நேராக்கப்படவில்லை என்பதை 2 நாளாகமம் 27ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். அவனுடைய தகப்பனாகிய உசியாவை போல கர்த்தருடைய ஆலயத்தில் பிரவேசியாதிருந்தான். அதனால் அவனுடைய வழி நேராக்கப்படவில்லை, அவன் பலப்படவில்லை. ஆலயம் நமக்கான நன்மைகளை கொண்டு வருகிற இடமாயிருக்கிறது. மட்டுமல்ல, நம்மை பலப்படுத்துகிற இடமும் ஆலயம்தான். ஆலயத்துக்குள் தான் தேவ ஆலோசனைகள், தேவ வார்த்தைகள் நமக்கு கிடைக்கும். எனவே பிரியமானவர்களே, தினம் தினம் தேவ சமூகத்தை நாடுங்கள். அவருடைய சமூகம் நமக்கு பெரிய மகிமையை கொண்டு வருகிறதா இருக்கிறது. சங்கீதம் 92:13 கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களிலே செழித்திருப்பார்கள் என்று வாசிக்கிறோம். வேத வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுகிற இடமாய் ஆலயம் விளங்குகிறது. நாம் கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட வேண்டும். ஆலயத்தில் நமக்கு ஆறுதல் உண்டு. நம்முடைய காயங்கள் கட்டப்படுகிறது. தேவனுடைய வார்த்தை நம்மை சுகமாய் நடத்துகிறது. அன்பானவர்களே, ஆலயத்தின் மேன்மையை யோதாம் உணர்ந்த போது தன்னுடைய வழிகளை தேவனுக்கு முன்பாக நேராக்கி பலப்பட்டது போல உங்கள் வழிகளையும் தேவனுக்கு முன்பாக நேராக்குங்கள்.
தேவன் உங்களை பலப்படுத்தி நன்மையினாலும் கிருபையினாலும் உங்களை முடிசூட்டுவார் என்பதிலே ஐயமில்லை. 1 சாமுவேலின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்கி அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்கள், அப்பொழுது அவர் உங்கள் பெலிஸ்தருடைய கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பார் என்றார். அன்பானவர்களே, பெலிஸ்தர் என்பது நமக்கு விரோதமாய் எழும்புகிற சகல வல்லமைகளும் கர்த்தர் நீங்களாக்கி விடுவிக்கும்படியாய் உங்களை தேவ கரத்தில் ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய பெரிதான கிருபை அப்பா எங்களை 18 நாட்கள் இந்த மாதத்தில் வழிநடத்தி இந்த 19வது நாளை காண செய்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். உன்னதரின் கிருபையின் ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் நாங்கள் பெற்று சுகமாய் வாழ்வதற்கு எங்கள் வழிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெயமெடுக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய மேலான நாமம் மகிமைப்படட்டும். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராய் இருந்தாலும் தங்கள் வழிகளை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து உம்முடைய சித்தத்திற்கு காத்திருந்து ஜெயமெடுக்க கர்த்தர் உதவி செய்வீராக. உம்முடைய மேலான நாமம் மகிமைப்படட்டும். என்னென்ன தேவைகள், என்னென்ன பிரச்சனைகள், என்னென்ன போராட்டங்கள் இருக்கிறதோ அத்தனை காரியங்களுக்கும் நீர் ஜெயம் எடுத்து கொடுக்கிற கர்த்தர் என்பதை அறிந்து உம்மை நோக்கி கூப்பிட்டு ஜெயம் எடுக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. உடைய மேலான நாமம் மகிமைப்படட்டும். ஆவியானுடைய பலத்த கரத்தின் ஆளுகை ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் சூழ்ந்து கொள்வதாக. இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினால ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.